பேசாம இரு.
என்னை விட கலரா இருக்கு.
உனக்கு இருக்கிற மாதிரி எனக்கு இருக்குன்னு நம்பி என் அப்பெல்லாம் சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கு.
ஆ. ஆ, ஆ.
ஆனா அவங்களுக்கு தெரியல, ஒன்று ஒன்று முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன்.
என்னன்னு அடி எடுவட்டவளையே, இதெல்லாம் யாரு கேட்டாடி?
அது தெரிஞ்சிருந்தா அவங்க எந்திரிச்சு போயிருப்பாங்கல்ல. அதனால தான் வெளியில காட்டக்கூடாது.
ஆ, காட்டக்கூடாது.
ஒரு விஷயம் தெரியுமா, இந்த உலகத்துல எல்லாம் ஒரே மாதிரி இருந்துருச்சுன்னு வச்சுக்க, வித்தியாசம் இல்லாம இருந்தா இருந்துச்சுன்னா ஒரு எதிர்பார்ப்பு இருக்காது.
சரி, இருந்துச்சுன்னா ஆமா
வித்தியாசங்கிறது ஒன்று இருந்தாதான் இது இது இப்படி இருக்குமோ, இது இப்படி இருக்குமோ அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்கும்.
ஆமா, ஒரு எதிர்பார்ப்போட இருப்பாங்க. எப்படி? ஆ, சந்திரன் வாயை புழக்கிறத பாரு.
ஆண்டை அழகை படைச்சு, ஆண்டை அழகை எதுக்கு தெரியுமா படைச்சிருக்கான்? நாலு பேர் பார்க்கணும், நாலு பேர் ரசிக்கணுங்கிறதுக்காக.
ஆமா.
மண்ணு திங்கிறத மனுஷன் தின்னா என்னடி தப்பு?
ஏய்,
ஆண்டவன் கொடுத்த சொத்து ஆளுக்கு நாலு குத்துன்னு போக வேண்டியதான்.
ஆ, நீ திரிவ அப்படி.
சிவன் செஞ்ச ஹோட்டலில் எவன் செஞ்சான்?
நீ மாதிரி என்னை மாதிரி பிறந்திருந்தேனா அப்படிதான் தெரிஞ்சிருப்ப போல தெரியுது.
ம் நான்லாம் ஊருக்கு பத்து சென்ட் இடம் வாங்கி போட்டிருப்பேன்.
ஏண்டி அடியே?
ஆண்டவன் என்னை அப்படி படைக்காம போயிட்டான். உனக்கு ஒன்று ஒன்று.